தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் மார்ச் 20ஆம் தேதி தொடங்கி நேற்று மதியம் உடன் நிறைவடைந்தது. கோவை மக்களவைத் தொகுதியில் பாஜக மாநில தலைவர் Annamalai நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். அதில் தனக்கு உள்ள சொத்து மதிப்பீட்டை பட்டியலையும் இணைத்துள்ளார். Annamalai பெயரில் அசையும் சொத்து 36,04,100 ரூபாயும் அசையா சொத்து 1,12,00,000 ரூபாயும் உள்ளது. அவரது மனைவி அகிலாவின் பெயரில் 2,03,12,077 ரூபாய் அசையும் சொத்தும் 53 லட்சம் ரூபாய் அசையா சொத்தும் உள்ளது. Annamalai 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஹோண்டா சிட்டி கார் வைத்துள்ளார். Annamalai மீது 26 வழக்குகள் உள்ளன. HDFC வங்கியில் 25,30,492 ரூபாய், கனரா வங்கியில் 2,608 ரூபாய் உள்ளது. கையில் ரொக்கமாக 5 லட்சம் ரூபாய் பணம் இவரிடம் உள்ளது. இவரது மனைவி அகிலாவிடம் 1,56,000 ரூபாயும் எனவும் தெரிவித்துள்ளார். 62.73 ஏக்கர் நிலம் சூடாமணி மற்றும் சின்னதாராபுரம் பகுதியில் இருப்பதாக Annamalai தெரிவித்துள்ளார். இந்த தகவல்களை வேட்புமனு தாக்கல் செய்த போது அளித்த பிரமாண பத்திரத்தில் கோவை மக்களவை தொகுதி வேட்பாளர் Annamalai தெரிவித்துள்ளார்.